அண்மையில் விஜய் தூத்துக்குடி சென்று அங்கே மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிவாரணப் பொருள்கள்லாம் வழங்கினார். 5 கிலோ அரிசி, ரவை, கோதுமை, பருப்பு, அந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்கள், அது மாதிரி உடைகள், இப்படி எல்லாம் சேர்ந்து ஒரு தொகுப்பாக எப்படியும் குறைஞ்சது ஒவ்வொரு தொகுப்பும் வந்து ஒரு 10 கிலோ 15 கிலோக்குள்ளே இருக்கும். அந்த அந்த எடையுள்ள பொருள்களை 1500 பேர், கிட்டத்தட்ட 1500 பேருக்கு விஜயே வந்து தூக்கி தூக்கி கொடுத்தார். வேறு யாரும் கொடுக்க விடலை. அவரே தூக்கி தூக்கி கொடுத்தார். அது ரொம்ப பெரிய வியப்பான விஷயம். அவர் 50 வயது ஆகிவிட்டது, இருந்தாலும் இந்த வயதிலும் வலிமையாக இருக்கிறார் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அது அவரே செஞ்சாருங்கிறது தான் மேட்ரு. அவர் முடியாதுன்னு சொல்லிட்டு இல்லை வேறு யாராவது 10 பேர்கிட்ட கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம், அது பண்ணலை. அவரே செய்ததுக்கு பாராட்டுக்குரிய விஷயம். இன்னொன்று, இதே வந்து 1978 எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது கோட்டுப்புறத்தில் மழை வெள்ளம் வந்தபோது அங்குள்ள மக்களுக்கு உதவுவதற்காக ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 50 கிலோ அரிசியை ஒரு மூட்டையை அப்படியே தூக்கி அவரே கொடுத்தார். கூட இருந்தவங்களாம் பார்த்து பயந்து போயிட்டாங்க. ஆனால் அவர் அதெல்லாம் கேர் பண்ணல. அவங்க ஹெல்ப்புக்கு வரேன்னாங்க, அதெல்லாம் வேண்டாம் நானே கொடுக்குறேன்ட்டு அத்தனை பேருக்கும் வந்து அவரே அந்த 50 கிலோ மூட்டை அரிசியை தூக்கி கொடுத்தார். அது 60 வயதுக்கு மேற்பட்ட நேரத்தில் எம்ஜிஆரோட உடல் பலம் அது. இது இந்த விஜய் நினைக்கும் போது அது ஞாபகம் வந்துச்சு.